ومولانا محمدا عبده ورسوله وعلى آله وصحبه أجمعين. عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعاذنا الله وإياكم من النار. புகழனைத்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக இவ்வுலகில் வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அன்பிற்கும் நேசத்திற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மகத்தான அருளினால் புனிதமிக்க மாதத்தில் புனிதமிக்க நாளில் நாம் இங்கு வீற்றிருக்கின்றோம். அல்லாஹ் உடன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலிருந்து அல்லாஹுடைய அரிசு வரை சென்று முஃமின்களுக்கு பல படிப்பினைகளையும் பல வரலாற்று நிகழ்ச்சிகளையும் எடுத்துரைக்கக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வு நிகழ்ந்த பகல் பொழுதிலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நன்னாளின் பொருட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அற்புதத்தின் மூலமாக முஃமின்களின் மிஅராஜ், ஸலாத், தொழுகை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்களோ அந்த தொழுகையினை நம்முடைய இறுதி மூச்சு வரை பேணுதலாக தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த சில தினங்களாகவே நீதி பரிபாலனம் குறித்தும் நீதிமன்றங்கள் குறித்தும் நியாய அநியாயங்கள் குறித்தும் பரவலாக மக்களுக்கு மத்தியில் பேசிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். நல்ல தீர்ப்புகளையே கேட்க முடியாத சூழல் இருக்கும் அளவிற்கு இன்றைய நடைமுறையில் நீதம் என்பது மக்களுக்கு மத்தியில், அரசை ஆளக்கூடியவர்களுக்கு மத்தியிலும் நீதம் மங்கி போய் இருக்கின்றது என்பதை நாம் பார்க்கலாம். இந்த தருணத்தில் இஸ்லாத்தில் நீதிக்கான மதிப்பீடு என்ன, நீதி பரிபாலனம் குறித்து இஸ்லாத்தின் வரையறை என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அனைத்திற்கும் முன்மாதிரியாக எல்லா வழிகாட்டுதல்களையும் இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் வழங்கியிருக்கின்றான். அந்த அடிப்படையில் அல்லாஹுடைய அருள்மறையில் இது சம்பந்தமாக நாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ் சூரத்துல் ஹதீதில் சொல்வான், லகத் அர்சல்னா ருசுலனா பில் பையினாத்தி வ அன்சல்னா மஅஹுமுல் கிதாப லியகூமன் நாசு பில் கிஸ்த். இந்த வசனத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன் தூதுவர்களாக தன்னுடைய ஏகத்துவத்தை எடுத்திருக்கக்கூடிய வந்த அத்துணை நபிமார்களும் வந்த நோக்கத்தை எதற்காக இந்த உலகத்தில் நாம் அனுப்பி வைத்தோம் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது, அவர்களுக்கு என்னுடைய ஏகத்துவத்தை, என்னுடைய ரிசாலத்தை அவர்களுக்கு நான் வழங்கினேன். அதன் மூலமாக லியகூமன் நாசு பில் கிஸ்த், மனிதர்களுக்கு மத்தியில் அவர்கள் நீதத்தை நியாயத்தை நிலைநாட்ட வேண்டும், அதை பறைசாட்ட வேண்டும் என்பதற்காகவே அவர்களை அனுப்பினேன் என்பதாக அந்த அருள்வசனத்தில் அல்லாஹ் பறைசாட்டுவான். ஆக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நபிமார்களை எப்படி அல்லாஹுடைய கட்டளைகளை எடுத்துரைப்பது அவர்களின் மீது கடமையாக ஆக்கப்பட்டதோ, மனிதர்களுக்கு மத்தியில் நீதம் கடமையானது, அவர்கள் நீதமாக வாழ வேண்டும் என்பதையும் மக்களுக்கு மத்தியில் உணர்த்துவதை நபிமார்களுக்கு அல்லாஹ் கட்டளையிட்டு இருக்கின்றான். அது மக்கள் அந்த விஷயத்தில் வழி தவறும் பொழுது, அதை பின்பற்றாத பொழுது என்ன தண்டனைகள் இந்த உலகத்தில் கிடைக்கும், நாளை மறுமையில் அவர்கள் எந்த தண்டனைக்கு ஆளாவார்கள் என்பதையும் திருமறை மிக அழகாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. எல்லா விஷயத்திலேயுமே அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்ட ஒரு அடியான் எல்லா விஷயத்திலுமே நீதமானவன். காரணம், நாம் அல்லாஹுவை ஈமான் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை நேசிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு முஃமினுடைய ஆசையாக ஒரு ஆவலாக இருக்கும். அப்படி அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் பட்டியலிட்டு சில வகையினர், சில கூட்டத்தினர்களை நான் ஆசைப்படுகின்றேன், பிரியப்படுகின்றேன் என்று அல்லாஹ் பல கூட்டத்தினர்களை சொல்வான். இன்னல்லாஹ் யுஹிப்புல் முத்தஹீரீன், பரிசுத்தவான்களை நான் பிரியப்படுகின்றேன். அந்த வரிசையில் அல்லாஹ் திருமறையில் சொல்வான், இன்னல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன், மனிதர்களுக்கு மத்தியில் நீதமாக நேர்மையாக நடக்கக்கூடியவர்களை நான் பிரியப்படுகின்றேன். அப்படி என்று சொன்னால் அல்லாஹுடைய பிரியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தன்னுடைய தன்மையாக கொண்டிருக்கக்கூடிய அதில் அந்த நீதம் நம்மிடத்தில் குடிகொண்டு இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்வில் எல்லா தருணங்களிலும் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். நீதம் என்பது நாம் பரவலாக நீதிமன்றம் சென்றோம், அங்கு நீதிபதி சொல்கின்றார், அதுதான் நீதம் என்பதாக நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய எல்லா செயல்களிலுமே அல்லாஹ் நீதத்தை எதிர்பார்க்கின்றார். ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியில் நீதமாக நடக்க வேண்டும். அல்லாஹ் அப்படி பல தருணங்களை தன்னுடைய திருமறையில் சொல்லுவான். நீங்கள் பேசும் பொழுது இதா குல்தும் ஃபஅதிலு, நீங்கள் பேசினாலும் நீதமாக பேசுங்கள், அநியாயமாக பேசாதீர்கள். நீங்கள் வியாபாரம் செய்கின்றீர்கள், அதில் அளவை நிறுவையில் நீங்கள் மோசடி செய்யாதீர்கள். வஅவ்ஃபுல் கைல வல் மீசான பில் கிஸ்த், நீங்கள் திருமண உறவில் இருக்கின்றீர்கள், அதிலும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபாஅ, நீங்கள் கட்டிய மனைவிமார்களுக்கு மத்தியில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள், அதில் நீங்கள் அநியாயம் செய்து விட வேண்டாம். அதே போன்று நீங்கள் தீர்ப்பளிக்கக்கூடிய சமயத்திலும் நீங்கள் நீதமாக நடக்க வேண்டும். இன்னல்லாஹ யஅமுருக்கும் அன் துஅத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா வ இதா ஹகம்தும் பைனன் நாஸ், மக்களுக்கு மத்தியில் நீங்கள் தீர்ப்பு செய்கின்றீர்கள், அநியாயமாக தீர்ப்பு செய்து விடாதீர்கள், நியாயமாக தீர்ப்பு செய்யுங்கள். அதைத்தான் அல்லாஹ் முஃமின்களுக்கு, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டவர்களுக்கு ஈமான் எப்படி கடமையோ அதே போன்று அவனுடைய கட்டளைகளை ஏற்று நடப்பது நமக்கு கடமை. அப்ப அல்லாஹ் பிரியப்படக்கூடிய இந்த நீதம் மக்களிடத்திலே இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் ஒவ்வொரு தூதுவர்களும் ஒவ்வொரு நபிமார்களும் வந்தார்கள். ஏன் ஒரு ஹதீஸ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இன்னமா உமிர்து லிஅஅதில பைனக்கும், நான் உங்களுக்கு அனுப்பப்பட்டதெல்லாம் நீதத்தை போதிக்க வேண்டும், உங்களுக்கு மத்தியில நீதத்தை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கின்றேன். ஆகவே உங்களுக்கு மத்தியில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளுடன் நீதமாக நடக்க வேண்டும். நண்பர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு மத்தியில் நீதமாக நடக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலிலே அவர்கள் நீதமாக நடக்க வேண்டும். அப்படி நீதம் தவறும் பொழுது இந்த உலகத்திலேயும் அல்லாஹ் அவர்களை தண்டிப்பான். சில நம்முடைய பார்வைக்கு அநியாயமாக நடக்கக்கூடியவர்கள் சந்தோஷமாக வாழ்கின்றார்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக பணம் பலத்தோடு வாழ்கின்றார்கள் என்பதாக நாம் நம்முடைய எண்ணத்தில் நாம் நினைத்து கொள்ளலாம். ஆனால் அல்லாஹுடைய பார்வையில் அவர்களை சிறிது காலம் விட்டு வைத்திருக்கின்றான். நேரம் வரும் பொழுது அவர்களை அல்லாஹ் கடுமையாக பிடிப்பான். அப்பொழுது அந்த பிடியிலிருந்து அவர்கள் தப்ப முடியாது என்பதை அல்லாஹ் மிக தெளிவாக குர்ஆனிலும் ஹதீசுகளிலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக ஒரு இறை நம்பிக்கையாளனின் வாழ்வில் நீதி என்பது எந்த அளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை அல்லாஹுடைய இந்த திருவசனம் எல்லாம் நமக்கு உணர்த்தி காட்டுகின்றது. பேச்சில் நீதி, திருமணத்தில் நீதி, பிள்ளைகளுடன் நீதி, தீர்ப்பில் நீதி, எல்லாத்திலும் நீங்கள் நீதம் பேண வேண்டும் என்பதை நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. சரி, அநீதமாக நடக்கும் பொழுது அல்லாஹ் என்ன விதமான நமக்கு தண்டனைகளை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். இந்த உலகத்திலேயே அல்லாஹ் சில தண்டனைகளை வழங்கி விடுவான். காரணம், அநீதி இழைக்கப்பட்டவனுடைய துஆவை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, இத்தகு தஅவத்தல் மதுலூம், அநீதம் இழைக்கப்பட்டவனுடைய துஆவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி விட்டால் அவர்களுக்கும் அல்லாஹுக்கும் மத்தியில் எந்த ஒரு திரைமறை கிடையாது. சொல்லும் பொழுது இன்னொரு மனிதர் தன் கரத்தில் அந்த மீனுடைய முள்ளு குத்தி விடுகின்றது. அதை தன்னுடைய பிடுங்கி பிடுகின்றார். அதற்கு சிகிச்சைகளை மேற்கொள்கின்றார். சிறிது நாட்களில் அது வீங்குகின்றது, அது அப்படியே விரல் அழுகுகின்றது. ஒவ்வொரு விரலாக அழுகி கடைசியாக தன்னுடைய முழு கையும் அழுகி விடுகின்றது. மக்கள் இன்று இந்த உலகத்தில் இந்த ஊரில் நீ ஆட்சி அதிகாரத்தை வைத்திருக்கின்றாய், உனக்கு மதிப்பு இருக்கின்றது, மரியாதை இருக்கின்றது என்பதற்காக உன்னுடைய முழு பலத்தையும் என்னிடத்தில் காண்பித்து விட்டாய். இந்த உலகத்தை அரசாட்சி செய்யக்கூடிய உன்னுடைய குதிரத்தை உன்னுடைய விஷயத்தில் காண்பித்து விடு என்று நான் துஆ செய்தேன். அல்லாஹ் அவனுடைய குதிரத்தை காண்பித்து விட்டான். அப்பொழுது அவர் விளங்கிக் கொள்வார், இதன் காரணமாகத்தான் எனக்கு இந்த சிரமம் ஏற்பட்டது. ஆக நாம் பெரிய பெரிய நன்மைகளை செய்தாலும் இது போன்ற அநியாயமாக நாம் நடந்து கொள்ளும் பொழுது நாளை மறுமையில் நம்முடைய நன்மைகள் எல்லாம் இல்லாமல் ஆகிவிடும். சென்ற சில வாரங்களுக்கு முன்னால் கூட நாம் அந்த ஜும்மாவில் சொல்லியிருக்கின்றோம், மனிதர்களுடைய உரிமைகளுடைய விஷயத்தில் நாம் இங்கு குறைவு செய்யும் பொழுது அல்லாஹ் நாளை மறுமையில் அதை நிவர்த்தி செய்வான். எந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்கிறார் என்று சொன்னால், ஒரு கொம்புள்ள ஆடு நாளை மறுமையில் வரும், அதற்கு சோனமில்லை நரகமில்லை. அந்த ஆடு இன்னொரு கொம்பில்லாத ஆடை இங்கு நோவினை செய்திருந்தாலும் நாளை மறுமையில் அந்த கொம்பில்லாத ஆடுக்கு கொம்பு கொடுத்து அல்லாஹ் இங்கு உன்னுடைய பழியை நீ தீர்த்து கொள் என்பதாக அல்லாஹ் நீதமாக நடந்து கொள்வான். ஆக இன்னல்லாஹ் லா யுத்லிமுன் நாஸ ஷைஆ, அல்லாஹ் மனிதர்களுக்கு கடுகளவும் அநீதமாக நடந்து கொள்ள மாட்டான். யாரை எந்த இடத்தில் வைக்க வேண்டும், யாருக்கு ஏழ்மையை கொடுக்க வேண்டும், யாருக்கு பொருளாதாரத்தில் பரக்கத்தை கொடுக்க வேண்டும், யாருக்கு நோய் நொடிகளை கொடுக்க வேண்டும் என்பது அவனுடைய ஞானத்தில் உள்ளது, அவனுடைய நீதத்தில் உள்ளது. அல்லாஹ் நீதி தவற மாட்டான். மனிதர்கள் செய்யக்கூடிய அநியாயங்களின் மூலமாகத்தான் அவர்களுடைய துன்பங்கள் ஏற்பட்டது என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இடத்தில் சொல்வார்கள், முஃமினை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷமாக இருக்கின்றது முஃமினுடைய விஷயத்தில். சுஹைப் இப்னு ரூமி ரஹ்மத்துல்லாஹி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்வார்கள். ஒரு முஃமினுடைய விஷயத்தை பார்க்கும் பொழுது எனக்கு சந்தோஷமாக ஆச்சரியமாக இருக்கின்றது. காரணம், இது முஃமினை தவிர வேறு எந்த மனிதனுக்கும் சாத்தியமில்லை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். என்ன என்று சொல்லும் பொழுது ஹதீஸில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொல்வார்கள், காரணம் அந்த மனிதனுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுகின்றது. இன் அசாபத்துஹு சர்ரா, அந்த மனிதனுக்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அந்த மனிதன் அதில் சந்தோஷமடைகின்றான். துன்பம்னா அவனுக்கு ஏதாவது மகிழ்ச்சி ஏற்பட்டால் அவன் சந்தோஷமடைகின்றான். ஃபஷக்கர, அதற்கு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகின்றான். வை நசாபத்தஹு லர்ரா, அவனுக்கு ஏதாவது துன்பம் ஏற்படுகிறது என்று சொன்னால் ஃபஸபர, அவன் அதன் மீது பொறுமை காக்குகின்றான். அல்லாஹ் ஃபகான ஹைருல் லஹு, அதை அல்லாஹ் அவனுக்கு நன்மையாக மாற்றுகின்றான். இது முஃமின்களுக்கு மாத்திரமே நடக்கும் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள். காரணம், ஒரு முஃமின் தான் அல்லாஹ் தரக்கூடிய சோதனைகளையும் கஷ்டங்களையும் நீதமாக எடுத்துக்கொண்டு தன்னுடைய வாழ்வில் வாழ்வான். அவன் பொறுமையாக இருப்பான் அல்லது அவன் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வான். ஆகவே அவன் நன்மையாக மாறும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்வார்கள். ஆக சகோதரர்களே, அல்லாஹ் இன் அல்லாஹ் யுஹிப்புல் முக்ஸிதீன், அல்லாஹ் விரும்பக்கூடிய இந்த நீதத்தை நம்முடைய வாழ்வின் எல்லா தருணங்களிலும் நம்முடைய பிள்ளைகளோடு, நம்முடைய மனைவி மக்களோடு, நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்களோடு, நாம் முதலாளிகளுக்கு கீழ் வேலை செய்கின்றோம் என்று சொன்னால் நம்முடைய முதலாளிக்கு விசுவாசமாக, இப்படி எல்லா துறைகளிலும் நீதமாக நடந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஷானஹு தஆலா விரும்பக்கூடிய அந்த கூட்டத்தில் நாமும் சேருவோம். அல்லாஹ் ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட யுஹிப்புல் முக்ஸிதீன் என்று சொல்லக்கூடிய நீதவான்களில் அந்த நீதத்தை பேணுதலாக பின்பற்றக்கூடிய நல்லோர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا وإياكم بالآيات وذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحيم ورب حليم. أقول قولي هذا أستغفر الله لي ولكم ولسائر المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من كل ذنب.